இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல இத்தாலியன் ஆக்டரான என்சோ ஸ்டைலோ அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஹாலிவுட் திரையுலகத்தில் டாப் டென் சிறந்த படங்கள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அதில் பைசைக்கிள் தீவ்ஸ் அப்படிங்கிற படம் வந்து இருக்கும். இந்த படம் உலக ரசிகர்களால் மிக பெரும் அளவில் கொண்டாடப்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு படத்தை முதன் முதல்ல அறிமுகமானவர் தான் என்சோ ஸ்டைலோ அவர்கள். அண்ட் அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. பல அவார்ட்ஸை வாங்கி குவிச்சிருந்துச்சு. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இவர் Volcano, the White Line, Black Feathers, இது மட்டும் இல்லாமல் I will get you soon அப்படிங்கிற படம் எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த படங்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. எழுபத்தி ஏழு வயதான என்சோ அவர்கள் சமீபத்தில் வயது முதிர்வு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலை அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தன்னோட சினிமா பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு சின்ன பையனா. அதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு தலை சிறந்த நடிகர் இன்னைக்கு வயது முதிர்வு காரணமாகவும் உடல்நலக்குறைவு காரணமாகவும் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உலக சினிமா ரசிகர்கள் பெரும்பாலானோர் தொடர்ந்து இவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய ஃபேன்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் இவரை பற்றின ரைட்டப்ஸாக இருக்கட்டும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இவரோட மறைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவர் மறைஞ்சாலும் பைசைக்கிள் தீவ்ஸ் அப்படிங்கிற படத்தின் மூலியமா என்னைக்கும் ரசிகர்கள் மத்தியில உயிரோட தான் இருப்பாரு. இது ஒரு புறம் இருக்க பிரபல நடிகரும் இயக்குனருமான சேரன் அவர்கள் சமீபத்தில் நரிவேட்டை அப்படிங்கிற மலையாள படம் பண்ணியிருந்தாரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த படத்தோட ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்கும்போது அவர் இதற்கு முந்தைய படங்கள் பண்ணியிருக்கும் போது எந்த அளவுக்கு அதுல தாக்கமா இருந்துச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தாரு. குறிப்பா தங்கர் பச்சான் அவர்களோட இயக்கத்துல இவர் நடிச்சிருந்த சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற படத்தை பத்தி பேசியிருந்தாரு. அதுல என்ன சொன்னாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் நான் போய் உட்கார்றேன், அந்த படத்தோட ஹீரோயின் வந்திருந்தாங்க, இவர் தான் ஹீரோவா அப்படின்னு கேட்டு சிரிச்சாங்க. அண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அஜித் கூட நடிக்கலான்ட்டு தான் வந்தேன், என்ன இவர் இருக்காருன்னு கேட்டாங்க. இப்போதைக்கு இதுதான் உங்க தலையெழுத்து மேடம் அப்படின்னு சொல்லி ஃபன்னாக தான் அந்த ஷூட்டிங் ஆரம்பித்தோம். பட் போக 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 உண்மையிலேயே அந்த கேரக்டரோட டெப்த் அப்படிங்கிறது என்ன டோட்டலாக மாற்றிடுச்சு. அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. அது வரைக்கும் வீட்டோட மாப்பிள்ளையோட கஷ்டத்தை எந்த ஒரு படமும் அப்படி பேசினதே கிடையாது. அந்த படம் அவ்வளவு ஆழமாக பேசினுச்சு. கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு நாட்கள் ஷூட்டிங் போச்சு. அறுபத்தி அஞ்சு நாட்கள் முடிஞ்சுமே அந்த கேரக்டரை விட்டு என்னால் வெளியே வர முடியலை. தொடர்ந்து என்னோட பையனையும் ஒய்ஃபையும் தேடுற எண்ணத்திலே தான் நான் இருந்தேன். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் ரொம்பவே சிரமப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேரன் அவர்கள் அவர் லைஃப்ல நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றியும் அந்த படத்தை பற்றியும் பேசியிருந்தது இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போகுது. சமீப காலமாக அவர் நிறைய படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அதில் ஒன்று நரிவேட்டை, அது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருக்கு. அதை தொடர்ந்தும் ஏகப்பட்ட படங்கள் கமிட் ஆயிருக்காராமா. மறுபடியும் அவர் ஒரு நல்ல டைரக்டராக பார்க்கணும் அப்படின்னு tamil மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஸ்கிரிப்டோட மிகப்பெரிய ஹீரோ கிடைச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.